நம்மை அழிக்கும் சுபாவங்கள். தன்னலம். தன்னலம் கஞ்சத்தனத்திலிருந்து வேறுபாடானது. சம்பாதிக்கும் பணமும் பொருளும் தங்களுக்காகவே செலவு செய்யும் சுபாவம். தான் சம்பாதித்த பொருளை பிறருக்கு கொடுக்க மாட்டார்கள். எச்சிக்கை கொண்டு காக்கா விரட்ட மாட்டான் என்ற பழமொழி இவர்களைச் சாரும். ஏழை முதல் பணக்காரர்கள் வரை இந்த தன்னலம் உள்ளவர்கள் இருக்கிறார்கள். சாப்பாடு ஏதாவது மிஞ்சினாலும் கூட பிறருக்கு கொடுக்க மனம் இருக்காது. சம்பாதிக்கும் பணம் யாவும் தமக்கே செலவு செய்ய வேண்டும் என்ற கொள்கை உள்ளவர்கள். பிறரிடமும் எதிர்பார்க்க மாட்டார்கள். இவர்களுக்கு ஒரு கெட்ட குணம் உண்டு. பழைய பொருள்களை வீடு பூராவும் அடுக்கி வைத்திருப்பார்கள். பழைய செருப்பு உட்பட. சுயம்தான் பிரதானம், முதலாவது நான், அதற்கு பிறகுதான் மற்றவர்கள். ஒருவருக்கு வலி எடுத்தால் பிறர் கடன் வாங்க முடியாது. உண்மைதான். இருந்தாலும் நாம் சமூகத்தில் வாழ்கிறோம். ஏழைக்கு இரங்குவது, உடை இல்லாதவருக்கு உடை கொடுப்பது, பசியோடு இருப்பவருக்கு பசி ஆற்றுவது இறைவனுக்கு செய்யும் சேவை. மனித நேயம் ஒன்று உள்ளது. தங்களுக்கு மிஞ்சினதை பிறருக்கு கொடுக்கலாம். இறைவன் நம்மை நன்றாக வைத்திருப்பது எதனால் என்றால், நம்மை சுற்றியிருக்கும் இல்லாதவருக்கு நம்மால் இயன்ற உதவி செய்வதற்குத்தான். எனக்கு தெரிந்த ஒரு கிராமத்தில் ஒரு விவசாயிக்கு 12 குழந்தைகள், 7 ஆண்கள், 5 பெண்கள். ஏழ்மை தலை விரித்தாடுகின்ற அந்த குடும்பத்தில் ஒரு அனாதை குழந்தையை தத்து எடுத்து 13வது குழந்தையாக வளர்க்கின்றார்கள். என்ன ஆச்சரியம்! இந்த செயலுக்கு எது ஈடாகும்? மதர் தெரசாவை விட மிஞ்சிவிட்டான். ஆகையால் நம்மால் இயன்ற உதவிகளை பிறருக்கு செய்வது இறைவனுக்கு பிடித்தமான செயல்.